மகளின் மகள் என்ற கவிதை தொகுப்பு ஆய்வரங்கம் விழா. இந்த புத்தக தொகுப்பு திருமதி உமா சுப்பிரமணியன் அவர்கள் எழுதியது. அவர் ஒரு பெண்ணாக, ஒரு மகளாக, ஒரு தாயாக, ஒரு வாசகராக வாழ்க்கையை பல்வேறு பரிமாணங்களில் வாழ்ந்து அதனை வார்த்தைகளாக வடித்திருக்கிறார். இப்போது நான் நமது கல்லூரியின் நூலகர் டாக்டர் சுமுகி பத்மநாபன் அவர்களை வரவேற்பு உரை வழங்க அன்புடன் மேடைக்கு அழைக்கிறேன்.
எமது சி.டி.டி மகளிர் கல்லூரியின் நூலகம் உண்மை, ஞானம், அறிவு என்று பொருள்படும் கியான் கோஷ் அமைப்பின் மூலம் இதுவரை பல நூல்களை வெளியிட்டு கொண்டிருக்கிறது என்பதை பெருமையுடன் கூறிக்கொள்கிறேன். மகளின் மகள் என்ற நூலின் ஆய்வு ஆய்வரங்கத்திற்காக தலைமை தாங்கி சிறப்பிக்க வருகை தந்திருக்கும் எங்களின் மதிப்பிற்குரிய சான்றோர் பெருமக்கள் அனைவரையும் இக்கல்லூரியின் சார்பாக மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன். ஒரு புத்தகம் நூறு நண்பர்களுக்கு சமம் என்று சொல்லலாம். புத்தகங்களை வாசிப்பது அறிவை பெருக்குகிறது, எழுத்துத்திறனை மேம்படுத்துகிறது. விதைக்குள் ஒளிந்திருக்கும் விருட்சம் போல் சமூகம், தனிமனித ஒழுக்கத்துக்கான கருத்துக்களை புத்தகங்கள் தன்னுள் புதைத்து வைத்திருக்கின்றன. எனது க எமது கல்லூரியின் முதல்வர் டாக்டர் ஸ்ரீதேவி அம்மையார் அவர்கள் இக்கல்லூரியின் நூலகத்தில் இந்த கியான்கோஷ் அமைப்பின் மூலம் புத்தக வெளியீடு, ஆய்வரங்கம் என பல பலவிதமான பலவிதமான விஷயங்களுக்கு வாய்ப்பு கொடுத்ததற்கு முதற்கண் எங்கள் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தற்பொழுது அவசர பணியின் காரணமாக அவர்களால் கலந்து கொள்ள இயலவில்லை. ஆய்வரங்கில் அறிமுக உரை வழங்கும் இலக்கியச் சோலை இதழ் தமிழ் மற்றும் சோலை பதிப்பகம் ஆசிரியர் திரு சோலை தமிழின் ஐயா அவர்களை வரவேற்கிறேன். அவர் நல்ல நண்பர். எங்கள் கல்லூரிக்கு நல்ல சான்றோர்களை எப்பொழுதும் அறிமுகப்படுத்தி கொண்டு எங்களையும் பெருமைப்படுத்தி படுத்துபவர். வாழ்த்துரை வழங்க வருகை தந்திருக்கும் ஈகை டாக்டர் கே கருணாகரன் ஐயா அவர்களை மரியாதையுடன் வரவேற்கிறேன். மகளின் மகள் நூல் பற்றிய ஆய்வுரை ஆற்ற இருக்கும் திரைப்பட பாடலாசிரியர் கவிஞர் அருண் பாரதி அவர்களை வரவேற்று மகிழ்கின்றேன். முத்து ராமலிங்கம் ஐயா அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். ஆர்ஜே நாகா மற்றும் நான் மீடியா குழுவினர் அவர்களை அன்புடன் கல்லூரியின் சார்பாக வரவேற்கிறேன். உள்ளத்து உள்ளது கவிதை, இன்பம் உருப்பெடுப்பது கவிதை, உருவெடுப்பது கவிதை, தெல்ல தெளிந்த தமிழில் உண்மை தெரிந்து உரைப்பது கவிதை. நூலாசிரியர் பெண் எழுத்தாளர் திருமதி உமா பாலசுப்ரமணியம் அவர்களையும் அவர் கணவர் அவர்களையும் பெருமையுடன் இவ்விழாவிற்கு வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நூலில் எனக்கு பிடித்த கவிதை வரிகளை தங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்பு விரும்புகின்றேன். வெற்றி பெண்கள் என்ற கவிதை என்னை மிகவும் ஈர்த்த கவிதை. காலை மாலை நண்பகல் எந்த நேரமும் சேவையில் பெண்ணிவள், வீடு நாடு இரண்டிலும் பல நன்மைகள் சேர்த்திடும் பெண்ணிவள், மண்ணிலும் விண்ணிலும் இவள்தான், அறிவிலும் அன்பிலும் விரிந்தாள், கருணையும் கடமையும் கொண்டாள், கடவுளை கடந்து நின்றாள், வளைகரம் படைத்திடும் வரலாறு வாழ்ந்திட வார்த்தைகள் கிடையாது, வணங்கிடு பெண்ணே நெகிழ்வோடு வன்கொடுமை நிகழாது, உயிர்களின் உயர்வும் பெண் இனமே, உயர்வுக்கும் வாழ்வுக்கும் பெண் வரமே. உறவுகள் தள்ளிய முதியவரை உணர்வுகள் புரிந்தே உதவுகிறாள். பிணியிலும் தவிக்கும் மன மனங்களுக்கு பரிவாய் காக்கும் பணி செய்தாள். படிக்கும் வாய்ப்பினை இழந்தவர்களுக்கு பள்ளி செல்லும் வகை செய்தாள். பட்டம் பதவிகள் பல துறையில் பாரதி கனவின் நிஜம் இவளே. சட்டம் மருத்துவம் பல கற்றும் அன்பே உருவாய் ஆனவளே. எதையும் எதில் எளிதாய் எதிர்கொண்டாள். பல ஏற்றமும் மாற்றமும் தினம் கண்டாள். காதலில் வீரமும் காதலும் வீரமும் அவள் கொண்டாள். பல கவியிலும் இசையிலும் புகழ் கொண்டாள். அச்சமும் நாணமும் அவள் வென்றாள். பல ஆக்கமும் ஊக்கமும் தினம் தந்தாள். பாடும் கதையும் அவள் சொன்னாள். அதில் பண்பையும் ஈகையும் வாழ்வென்றாள். இப்படி இந்த கவிதை வ வகையிலாக ஒரு பெண்ணின் ஆளுமையை மிக அழகம் அழகாக படம் பிடித்து காட்டிய நமது கவிதாயினி திருமதி உமா பாலசுப்ரமணியம் அவர்களை மீண்டும் ஒருமுறை எல்லோரும் சார்பாக வரவேற்று மகிழ்கின்றேன். வாசிப்பு ஒரு பொழுதுபோக்கு அல்ல, அது ஒரு தவம் என்று எல்லா நிகழ்ச்சிகளும் நான் இந்த இந்த வரியை சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். அந்த அதை கடை கடைபிடித்து அனைவரும் படிப்பு என்பது மிக மிக முக்கியமான ஒன்று என்பதை புரிந்து கொண்டு நூல்களை வாசிப்பது எவ்வளவு முக்கியம் என்பதை தெரிவித்துக்காகத்தான் இந்த இப்படி ஒரு நிகழ்ச்சிகளை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம் எங்கள் கல்லூரியில். அதனால் அனைவரின் சார்பாக எல்லோரையும் மீண்டும் வருக வருக என்று வரவேற்று விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Sumukhi Padmanabhan ma'am to honor our chief guest, Missus Uma Subramanian, with token of love. Chief guest, Missus Uma Subramanian ma'am, to honor our chief guest, Mister Arun Bharathi sir and Karunagaran sir.
சி.டி.டி.இ மகளிர் கல்லூரியின் சார்பில் எழுத்தாளரும் திரைப்பட பாடலாசிரியருமான உமா சுப்பிரமணியன் அவர்கள் எழுதிய மகளின் மகள் நூலினுடைய ஆய்வரங்கத்திற்கு வருகை தந்திருக்கும் ஈகை டாக்டர் கே கருணாகரன் அவர்களை அன்போடு வரவேற்கிறோம். வரவேற்பதோடு மட்டுமல்லாமல் ஒரு அற்புதமான மாமனிதர், நாங்கள் எல்லாம் பெரிதும் போற்றுகிற இலக்கிய புரவலர் மாம்பலம் சந்திரசேகர் அவருடைய உறவினர், யூனிவர்சல் ரியல் எஸ்டேட் பில்டர்ஸ்னுடைய நிறுவனர், நிறைய பொறுப்புகள் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாமனிதர், தமிழ்நாடு கலைஞர் கட்டிட மற்றும் கட்டுமான பணி மற்றும் அமைப்பு சாரா நல சங்கத்தினுடைய மாநில தலைவர்.
அதே போல் தமிழ்நாடு திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தினுடைய நியமன செயற்குழு உறுப்பினர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சென்னை தெற்கு மாவட்ட பிரதிநிதி, இப்படி நிறைய இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆளுமை தான் நம்முடைய ஈகை டாக்டர் கே கருணாகரன் அவர்கள். அவர் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருப்பது உள் உள்ளளவில் மகிழ்ச்சியை தருகிறது. அதே போல் உங்கள் எல்லாருக்கும் ஒரு பாட்டு. எத்தனை பேர் அண்ணாத்த படம் பார்த்தீங்க? ரஜினிகாந்த் இது. நீ பாதி கை தூக்குனா பாதி படம் பார்த்தேன்னு அர்த்தமா எப்படிமா? முழுசா பார்த்தவங்க அவ்வளோதானா? ஒரு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த அண்ணாத்த படம் பார்த்து ஏமா நீ பார்க்கலையா, யோ திட்ட போறாங்க அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு கை தூக்குற, அப்படி தானே விவேகா? நம்ம நைஸாக தானே பார்த்தோம், யாருக்கும் தெரியாம இங்கே கை சொல்லிட்டு. சரி, அந்த படத்துல ஒரு அற்புதமான பாட்டு, வீச்சருவா கொண்ட கொல கொல சாமி வந்துருச்சே பகை கொல்ல முயற்சி நடுங்க நடுங்க அப்படின்னு ஒரு ஒரு கம்பீரமான பாட்டு. அந்த அந்த கம்பீரமான பாடலை எழுதியவர் தான் நம்ம திரைப்பட பாடலாசிரியர் அருண்பாரதி அவர்கள். சூப்பர் ஸ்டாருக்கே பாட்டு எழுதின ஒரு சூப்பர் ஸ்டார் அவர். அவர் இந்த உங்களுடைய கல்லூரிக்கு வருகை தந்திருப்பது உள்ளளவில் மகிழ்ச்சியை தருகிறது. அதே போல் சண்டைக்கோழி டூன்னு ஒரு படம், அதில் ஒரு பாட்டு, அந்த வீசக்காரன் வேட்டைக்காரன் ஒரு அந்த இவருக்கு ராஜ்கிரனுக்கு ஏற்ற மாதிரியே ஒரு பாட்டு பாடியிருப்பார், நல்லி எலும்பு கடிக்கிற மாதிரி. அந்த அப்படிப்பட்ட அற்புதமான பாடல்களை எழுதியிருக்கக்கூடியவர். ரொம்ப தீவிரமாக அவருடைய பாடலெல்லாம் வந்து ஒரு வீரத்தோடு இருக்கும். அது காரணம் வந்து வீரமும் அழகும் கலந்திருக்கும். அது காரணம் அவர் வந்து பிறந்து வளர்ந்து தேனி மாவட்டத்தினுடைய கம்பம் உத்தமபாளையம். எத்தனை பேருக்கு இந்த உத்தமபாளையம் பற்றி தெரியும்? உத்தமபாளையம் அப்படின்னா நமக்கு நினைவுக்கு வர்றது சுருளியாறு, முல்லை பெரியாறு, அப்புறம் ஒரு அணை ஒன்று. இந்த மூன்று நினைவுக்கு வரும் இல்லையா? இனிமேல் எழுதி வச்சுக்கோங்க. நான்காவது ஒன்று நினைவுக்கு வரப்போகிறது, அது அருண் பாரதி அவர்கள் என்று இந்த உலகம் சொல்ல போகிறது. அப்படிப்பட்ட ஒரு காலம் வெகு விரைவில் வரும். நீங்கள் எல்லாம் அவரை விரைவில் தொலைக்காட்சியில் சிறந்த திரைப்பட பாடலாசிரியர் விருது பெறக்கூடிய காட்சியை நீங்கள் பார்ப்பீங்க. பார்க்கும்போது அது தேசிய விருதாக இருக்கலாம், அல்லது விகடன் எந்த விருதாக கூட இருக்கலாம். பார்க்கும்போது நீங்கள் ஒவ்வொருத்தரும் சொல்வீங்க, எங்கள் கல்லூரிக்கு வந்தார், எங்கள் கல்லூரிக்கு வந்தார், இன்றைக்கி விருது வாங்கியிருக்காரு என்று சொல்லக்கூடிய அளவில் அவருடைய திரைப்பட அந்த ஆளுமை உச்சத்தை தொட வேண்டும் என்று நல்ல கரவொலி எழுப்பி அவரை நம்ம பாராட்டுவோம். அவரை பாராட்டணும்னு நினைக்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அவர் நிறைய அவர் கதைகள் சொல்லி நான் கேட்டிருக்கேன். குறிப்பாக ஒரு கதை என்னை ரொம்ப அதாவது ரொம்ப என்னை தொட்ட ஒரு கதை. அதாவது ஒரு விவசாயி அவனுடைய மாடு கிணத்துல விழுந்துடுது. சரியா? அவர் அந்த விவசாயி நல்லா கவனிங்க, இது வந்து வகுப்பறை மாதிரி நினச்சிக்காதீங்க. என்ன, ஒரு விவசாயி அவனுடைய மாடு ஒரு கிணத்துல விழுந்துடுது. கிணத்துல விழுந்த உடனே அந்த கிணத்துல விழுந்த மாட்டை எடுக்க முடியல. அது நைட்டெல்லாம் அம்மா அம்மான்னு கத்துது. ஊரில் இருக்கவங்களாம் சொல்கிறாங்க, ஏம்பா உன் மாடு அம்மா அம்மான்னு கத்துது, எங்கள் தூக்கமே போயிடுது, அதனால் மண்ணை போட்டு அந்த கிணத்தை மூடிடுவோம், அந்த மாடு உள்ளவே இருந்துட்டோம், மண்ணை போட்டு மூடிடுவோம்னு சொல்லி மண்ணை போடுறாங்க. மண்ணை போட்ட உடனே அந்த மண்ணு உள்ளே போக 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 அந்த மாடு மேலே வந்துடுது, வெளியே வந்துடுது. மண்ணு போட்டால் மேலே வந்துடுது இல்லை, மாடு வெளியே வந்து தப்பிச்சு வந்துடுது. அந்த மாதிரி தான் உன்னை சுற்றி நிறைய பேர் வந்து உனக்கு எதிர்மறையான சிந்தனைகளை சொல்லிகிட்டே இருப்பாங்க. அந்த எதிர்மறையான சிந்தனைகளை உன்னுடைய அறிவால் நேர்மறையான சிந்தனையாக நீ மாற்றணும். அவங்களுடைய அந்த எதிர்மறையான சிந்தனத்தை கொண்டு அதை நீ வந்து உன்னுடைய நேர்மறை சிந்தனையாக மாற்ற வேண்டும் என்ற ஒரு அற்புதமான கருத்தை அந்த கதையில சொல்லியிருப்பார். அந்த இதில் என்ன வேடிக்கைன்னா, அந்த கதையை ஒரு நாலஞ்சு இடத்துல நான் சொல்லிட்டேன். ஆனால் நான் சொன்ன மாதிரி சொல்லலை, திரைப்பட பாடலாசிரியர் சொன்னதாக தான் சொன்னேன். என்னுடைய பிள்ளைகளுக்கும் அதை அந்த அந்த தன்னம்பிக்கைக்காக அந்த வரிகளை அந்த கதைகளை சொல்லி சொன்னேன். இப்படியாக ஒரு அற்புதமான மாமனிதர். பொதுவாக நம்ம வங்கி கணக்கில், என்னுடைய வங்கி கணக்கை எடுத்தால் அதில் மினிமம் பேலன்ஸ் தான் இருக்கும் எப்போவுமே. வங்கி கணக்கில் தொகை வந்ததுன்னா எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கும். ஆனால் எனக்கு வந்து என்னுடைய நட்புன்ற ஒரு கணக்கில் நண்பர்கள் புதுசாக இணைஞ்சாங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். வங்கியில் சேர்கிற பணத்தை விட நட்பில் சேர்கிற எண்ணிக்கை வந்து அதிகமாக அதிகமாக மகிழ்ச்சியாக இருக்கும். அந்த வகையில் இன்றைக்கு ஒரு இரண்டு புதிய நண்பர்கள் எனக்கு அறிமுகமாக இருக்கிறார்கள் நம்ம உமா பால உமா சுப்பிரமணியம் சார்பாக. ஒருவர் நம்முடைய கருணாகரன் ஐயா அவர்கள். கருணாகரன் ஐயா அவர்களை நான் நேரில் பார்க்கும்போது தான் தெரிஞ்சுக்கிட்டேன், அடடா இவர் நம்ம மாம்பழம் சந்திரசேகரோட நெருக்கமானவராச்சே அப்படின்ட்டு. அந்த வகையில் நம்முடைய அருண் பாரதி அவர்கள். ஆக இந்த இரண்டு புதிய நண்பர்களை இலக்கிய சோலைக்கும் எனக்கும் இந்த கல்லூரிக்கும் அறிமுகப்படுத்தியதற்காக நம்முடைய உமா சுப்பிரமணியன் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நம்முடைய கரவொலியோடு நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். நம்முடைய நான் ஒரு பத்து நிமிஷம்தான் சுருக்கமாக தான் உரையாற்றணும் அப்படின்ட்டு. ஏன்னா எங்கள் வீட்டம்மா சொல்லி அனுப்பிச்சாங்க, ரொம்ப நேரம் பேசாத அப்படின்ட்டு. அதனால் மனைவி பேச்சை கேட்குறவன் தான் நல்ல நிலைமைக்கு வர முடியும் அப்படின்றதுனால நான் சுருக்கமாகவே உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். ஏன்னா மகளின் மகள் நூல் குறித்து நான் நிறைய பேசலாம், ஆனால் அதற்காக தான் நம்ம திரைப்பட பாடலாசிரியர் வந்திருக்காரு. அதனால் அந்த புத்தகத்துக்குள்ளும் அந்த கவிதைக்குள்ளும் நான் செல்லவில்லை. அதற்காக நம்முடைய அருண் பாரதி அவர்கள் உரையாற்ற இருக்கிறார். நம்முடைய உமா சுப்பிரமணியன் அவர்கள் அவங்களுடைய எனக்கு வந்து பெரம்பூரில் தான் அவங்க முத முதல் முதல்ல எனக்கு அறிமுகம். தாய்மண் இலக்கிய கழகம் பெரம்பூரில் ஒரு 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 சிறப்பு மிக்க ஒரு கழகம். நம்ம கருணாகரன் ஐயாவுக்கு தெரியும், கவிப்பேரரசு அருமையார். அவருடைய தாய்மண் இலக்கிய கழகத்தான் முதல் முதலாக எனக்கு அறிமுகம். அவரும் அவருடைய கணவரும் அருமையாரை சந்திப்பதற்காக நிகழ்ச்சிக்கு வருவார்கள். அந்த நிகழ்ச்சிக்கு ரொம்ப அமைதியாக வந்து உட்காந்துட்டு, அதாவது நாங்கள் அவர் வந்து அருமையார் ரொம்ப பெரியவர், அவருக்கு நிறைய பேர் பரிசு கொடுப்பாங்க, ஷால் போடுவாங்க. அவர் பிறந்தநாள்னா ஷால் போடுவாங்க, அல்லது தொகை கவரில் போட்டு கொடுப்பாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு உமா சுப்பிரமணியமும் அவருடைய கணவரும் வரும்போது அவருக்கு எது ரொம்ப உபயோகமாக இருக்குமோ அதை தான் பரிசாக கொடுப்பாங்க. ஒரு முறை பேப்பர் பண்டல் கொண்டாந்து கொடுத்தாங்க, ஞாபகம் இருக்கா? Paper bundle. ஒரு முறை போஸ்ட் கார்டு கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன். அவருக்கு அதெல்லாம் பயன்படும். பணம் கொடுத்தா அவர் சொல்வார், எனக்கு பணம் கொடுத்தா வேற ஏதாவது செலவாயிடும், ஆனால் இது எனக்கு ரொம்ப பயன்படும் என்று அவரே மேடையில் சொல்லியிருக்கிறார். அப்படியாக அப்போதே வந்து யாருக்கு என்ன பயன்படும்னு தெரிஞ்சு இன்னைக்கு கூட நம்ம கல்லூரி முதல்வருக்கு அழகான ஒரு புத்தர் படத்தை பரிசாக கொடுத்துருக்கேன்னு சொன்னாங்க. ஏன்னா அவங்களுக்கு அவங்களுடைய அந்த பொறுமைத்தனத்துக்கு ஏற்ற ஒரு படமாக அது இருக்கும். அப்படியாக சிறப்பாக இயங்கக்கூடிய ஒரு அற்புதமான திரைப்பட பாடலாசிரியர் நம்முடைய உமா சுப்பிரமணியன் அவர்கள். மகளின் மகள், ஒருத்தர் கேட்டார், மகளின் மகள்னு வைக்கிறதுக்கு பதிலாக பேத்தினே வச்சிருக்கலாமே அப்படின்னு சொன்னார். கவிதையில் எப்பவுமே வந்து புதுமையான தலைப்பு கொடுப்பதான் அந்த புத்தகத்துக்கு அழகாக இருக்கும் என்று சொன்னேன். ஒரு எழுத்தாளருக்கு, ஒரு கவிஞருக்கு கிடைக்கக்கூடிய அங்கீகாரம் என்பது அவருடைய படைப்பை விமர்சிப்பது தான். அதை நியாயமான முறையில் கிடைக்கிற விமர்சனம் தான் அந்த படைப்பாளருக்கு ஒரு ஒரு மிகப்பெரிய அங்கீகாரமாக இருக்கும். எனக்கு கூட நான் வந்து வாசிப்பை நேசிப்போம்னு ஒரு கவிதை எழுதியிருந்தேன். அந்த கவிதை இலக்கிய சோழலில் பிரசுரமாச்சு. அந்த கவிதையை படித்து விட்டு இங்கே பெரம்பூரில் இருக்கக்கூடிய மான்ஃபோர்ட் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி, அந்த பள்ளியில் அந்த கவிதையை பெரிய அளவில் என்லார்ஜ் பண்ணி ஜெராக்ஸ் எடுத்து அந்த க பள்ளியினுடைய வளாகத்தில் அந்த கவிதையை மாட்டி வச்சுருக்காங்க ஃபீஸ் கவுண்டரில். அந்த முதல்வருக்கு அந்த கவிதையை ரொம்ப பிடித்து போய் இந்த வாசிப்பை நேசிப்போம்ன்ற கவிதையை எல்லோரும் வாசிக்க வேண்டும் என்பதற்காக அந்த கவிதையை அங்கே மாட்டி வச்சுருந்தாங்க. அதே ஒரு நண்பர் சொன்னப்போ நான் போய் நேரில் பார்த்தேன். பார்த்தப்போ ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது, நம்ம கவிதை வந்து இந்த அளவுக்கு இடம் பெற்றிருக்கே அப்படின்ட்டு. அதனால் ஒரு உண்மையான படைப்பாளருக்கு கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சி என்பது நம்முடைய படைப்பை சரி சரியான முறையில் விமர்சனம் செய்வதுதான், மதிப்புரை செய்வதுதான். அந்த அற்புதமான பணியை செய்வதற்காக நம்முடைய திரைப்பட பாடலாசிரியர் அருண் பாரதி அவர்கள் வருகை தந்திருக்கிறார். அடுத்து நம்ம நண்பர் நாகா அவர்களை பற்றி சொல்ல வேண்டும். நானும் அவரும் வானொலியில் இளைய பாரதம் நிகழ்ச்சியில் நிறைய நிகழ்ச்சி அந்த காலத்தில் பண்ணியிருக்கோம். அப்படிப்பட்ட அவர் இந்த வானொலியில் முதல் முதல் அவரை சந்திக்கும் போது அறிவிக்கிறார், ஒரு அறிவிப்பு அறிவிக்கிறார். அவர் அறிவிக்க அறிவிக்கிற அந்த குரல் வளத்தை பார்த்து நாங்கள்லாம் அப்படியே மெய் சிலிர்த்து போயிட்டோம், இவ்வளோ அழகான ஒரு குரலா என்று. அப்போது அந்த வாசிப்புக்கு ஏற்ற ஒரு அற்புதமான குரல் வளத்துக்கு சொந்தக்காரர் அவர். சாதாரணமான ஆள்ல ஒரு திரைப்படத்தையே இயக்கியிருக்கார். மூகைன்னு ஒரு திரைப்படம், அந்த திரைப்படத்தினுடைய இயக்குனர் அவர். அந்த திரைப்படம் வெளியாயிருச்சு. அடுத்து இரண்டாவது இரண்டாவது ஒரு திரைப்படத்தை அவர் விரைவில் தயாரிக்க வெளியீடு இயக்க இருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நண்பர் அவரும் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கிறார். ஆக இந்த அளவில் வந்திருக்கக்கூடிய அனைவரையும் மீண்டும் ஒரு முறை வரவேற்று, என்னுடைய பணி வந்து அறிமுகம் செய்கிறது தான். நம்முடைய உமா சுப்பிரமணியம் அவர்களையும் கருணாகரன் ஐயா அவர்களையும் நம்முடைய அருண் பாரதி அவர்களும் அறிமுகம் செய்வதுதான் என்னுடைய பணி. நூல் குறித்து விரிவாக உரையாற்றுவதற்காக நம்முடைய அருண் பாரதி அவர்கள் இருக்கிறார். அவர் சிறப்பாக உரையாற்றுவார். மற்றபடி இந்த நிகழ்ச்சிக்கு மேலும் ஒரு முறை பெருமை சேர்க்கக்கூடிய அளவில் நீங்கள் அறுவர் அனைவரும் வருகை தந்து இன்னும் சில நேரங்கள் தான், கல்லூரி உங்களுக்கு எப்போ நிறைவேறுமோ அந்த சமயத்தில் கரெக்டாக உங்களை விட்டுருவாங்க. அதனால் நீங்கள் யாரும் அதற்கு கூடுதலாக நாம் உட்காரணுமான்ற எண்ணம்லாம் வேண்டாம். சிறப்பான ஒரு உரையை நீங்கள் அனைவரும் கேட்டு ரசிக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். சி.டி.டி.இ மகளிர் கல்லூரியுடைய இந்த மாலில் நடைபெறும் அற்புதமான ஒரு நிகழ்வு மகளின் மகள் ஆய்வரங்கம் புத்தக வெளியீட்டு விழா சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றுள்ள இந்த தருணத்தில் விழாவிற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் போற்றுதலுக்குரிய பெண்மணி அருமை சகோதரி ஸ்ரீதேவி அவர்களே, வரவேற்புரை ஆற்றி அமர்ந்திருக்கும் திரு பத்மநாபன் அவர்களே, சோலை தமிழினி அவர்களே, சினிமா பாடலாசிரியர் அன்பு தம்பி அருண் பாரதி அவர்களே, ஏற்புரை வழங்கியிருக்கும் உமா சுப்பிரமணியன் அவர்களே, இந்த கல்லூரியின் மாணவிகளே, உங்கள் அனைவருக்கும் என் முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கிறேன். நான் ஒரு காஞ்சிபுரம் மாவட்டத்தில் ஒரு குக்கிராமத்தில், ஒரு சிறிய கிராமத்தில் விவசாய குடும்பத்தில் பிறந்து வளர்ந்தவன்.
நான் பத்தாம் வகுப்பு வரை தான் படித்திருக்கிறேன். அப்பொழுது படிப்பதற்கான வசதிகள் கிடையாது. இப்போ இருக்கிற வசதி போல் அப்பொழுது வசதி கிடையாது. நான் அந்த பத்தாவது படிக்கிறதுக்கு ஆறுக்கு தான் படித்தேன். டென்த்தில் தமிழ் மட்டும்தான் பாஸ் பண்ணேன், வேறு எந்த சப்ஜெக்ட்டும் பாஸ் பண்ணலை. அப்படி ஒரு சூழ்நிலை தான் சென்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் சென்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய வல்லமையாக ஆளுமையாக இன்று சென்னையிலே மக்களுக்கு அறிமுகமான ஒரு மனிதராக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இதை கூறுவதற்கு காரணம் என்னவென்றால், உழைப்பால் அனைவரும் உயர்வதற்குண்டான வழிவகைகள் இருக்கிறது. எப்படி நான் இன்று இந்த கல்லூரியின் பேராசிரியரை சந்தித்தேன். அவர்கள் அன்போடு பண்போடு கனிவோடு எங்களை வரவேற்ற விதம் இருக்கிறதே. இப்படி ஒரு பேராசிரியர் இந்த கல்லூரிக்கு கிடைத்ததற்கு நீங்கள் எல்லாம் பெருமைப்பட வேண்டும். நான் அவர்களை ஐந்து நிமிடம் தான் சந்தித்தேன். ஐந்து நிமிடத்தில் அவர்களுடைய கனிவான சொற்கள், அவர்கள் இன்முகத்தோடு வரவேற்றது, பணிவோடு அமர வைத்தது, இது போன்ற காரியங்கள் அவர்கள் செய்யும்பொழுது உங்களிடத்தில் அவர் எப்படி நடந்து கொண்டிருப்பார், உங்களை எப்படி வழி நடத்துவார் என்ற அற்புதமான ஒரு செயல்பாடை நான் புரிந்து கொண்டேன். தாய் தகப்பனாருக்கு நல்ல பிள்ளைகளாகவும், ஆசிரியர் குருவிற்கு நல்ல மாணவியாகவும், எதிர்காலத்தில் நாடு போற்றும் நல்ல நாழிகைகளாகவும் நீங்கள் உருவாக வேண்டும். அப்படி உருவாகும் பட்சத்தில் தான் பெற்றெடுத்த தாய் தகப்பனாருக்கு நீங்கள் செய்த கடமையாக இருக்கும். தாய் தகப்பனார் தன்னுடைய பிள்ளைகள் என்ன செய்கிறார்கள் என்று மற்றவர்கள் கேட்கும்போது, என்னுடைய மகள் டாக்டராக இருக்கிறாள், இன்ஜினியராக இருக்கிறாள் கூறுவதை விட என்னுடைய மகள் நல்லவளாக இருக்கிறாள், அப்படி போற்ற வேண்டும். நல்ல பெண்மணிகளாக நீங்கள் வளர வேண்டும். இந்த நாட்டின் கண்களாக எப்போதும் நீங்கள் இருக்க வேண்டும். மாணவர் மாணவியினுடைய சமுதாயம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்பதுதான் மிகவும் அருமையான ஒரு நிகழ்வில் சந்திப்பது எனக்கு பெரும் மகிழ்ச்சி. இன்றைய இந்த மகளிர் மகள் நூல் வெளியீட்டு விழாவில் சிறப்பு அழைப்பாளராக வர வேண்டும் என அழைக்கப்பட்டதும் அதை நான் அன்போடு ஏற்றுக்கொண்டேன். காரணம் ஏனென்றால், மகளின் மகள் இது ஒரு அழகான வார்த்தை மட்டுமல்ல, இது ஒரு சக்தியின் தொடர்ச்சியும் ஒரு பெண்ணின் வாழ்வில் ஊற்றமும் பல தரப்புகளின் நிகழ்வும் உண்மையாகும். ஒரு ஆணாக, ஒரு மகனாக, ஒரு பெற்றோராக, ஒருவேளை ஒரு பேராசிரியராக நாம் பெண்களின் வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றங்களை சவால்களையும் புரிந்து கொள்வதற்கு இது போன்ற நூல்கள் மிக முக்கியமான சாதனங்களாகும். இந்த நூல் ஒரு பெண்ணின் வாழ்க்கையை அவரது பார்வையில் சொல்ல முயற்சி சொல்கிறது. அவள் கனவுகள், குழப்பங்கள், உற்சாகம், குறைகளை உணர்த்தும் வகையில் நம்மை பயணிக்க வைக்கிறது. இந்த நூலை வாசிக்கும் ஒவ்வொருவரும் தங்கள் தாயின் அரவணைப்பையும் மகளின் கனவுகளையும் குடும்பத்தில் பெண்கள் எவ்வளவு முக்கியமானவர்கள் என்பதையும் உணர்வார்கள். நாம் அனைவரும் இன்று வாழும் சமூகத்தில் பெண்கள் தங்களுடைய பாத பாதைகளை தாங்களே தேர்ந்தெடுக்கின்றனர். அந்த பாதைகள் நாம் புரிதலும் ஆதரவும் சிறப்பாக வேண்டும். அதற்காக மகளின் மகள் போன்ற நூல்கள் ஒரு வழிகாட்டியாக இருக்கும். இவ்விழாவை சிறப்பாக நடத்தி வருகிற கல்லூரி தலைமை ஆசிரியருக்கும் ஆசிரியர்களுக்கும் மாணவ மாணவிகளுக்கும் என் மனமார்ந்த பாராட்டுவதையும் தெரிவித்துக் கொள்வதில் நான் கடமைப்பட்டிருக்கிறேன். காரணம், நான் ஒரு சைக்கிள் வாங்க மாட்டேனா என்ற ஏக்கங்கள் உண்டு. ஒரு சைக்கிள் வாங்கிய பிறகு ஒரு மோட்டார் சைக்கிள் வாகனங்கள் வாங்க மாட்டேனா என்ற ஒரு ஏக்கம். மோட்டார் சைக்கிள் வாங்கின பிறகு கார் வாங்க முடியாதா என்று ஏங்கினேன். இன்று அனைத்து வாகனத்திலும் பயணித்துக் கொண்டிருக்கிறேன். வானத்தில் நிமிர்ந்து பார்ப்பேன். விமானம் எப்படி இருக்கும் என்று எனக்கு தெரியாது. விமானத்தில் எப்படி இருப்பார்கள், எப்படி பயணிப்பார்கள் என்று நான் ஆச்சரியப்படுவேன். அதே விமானத்தில் உலகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்திருக்கிறேன். காரணம், சினிமா திரைப்பட தயாரிப்பாளரில் தயாரிப்பாளராகவும் சினிமா திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தின் செயற்குழு உறுப்பினராகவும் தமிழ்நாடு கலைஞர் கட்டிட கட்டுமான பணி மற்றும் அமைப்பு சாரா தொழிற்சங்கத்தினுடைய மாநில தலைவராகவும் பணியாற்றியிருக்கிறேன். ஆதலால் நீங்கள் அனைவரும் பெற்றோருக்கும் ஆசிரியருக்கும் ஒரு நல்ல பெற்றோருக்கு நல்ல மகளாகவும் ஆசிரியருக்கு நல்ல மாணவியாகவும் எடுத்துக்காட்டு வாழ்வாங்க வாழ்ந்து வாழ வேண்டும் என்று வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Now I request our chief guest, Missus Uma Subramanian ma'am, to honor our chief guest, Sir Aru- uh, Arun sir and Karunagaran sir, with token of love.
விழாவிற்கு கௌரவிப்பார்கள்.